என்ன கோபாலு புது மாப்பிள்ள மாதிரி எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே அலையுது, பொண்டாட்டி இல்லைன்னு முகத்துல சந்தோஷம் அப்படியே ஒரு சந்தோஷம் தெரியுது. பல்லு 32 வெளியே தெரியாத போல எப்பவும் சிரிச்சுக்கிட்டே அலையுது. அப்ப எல்லாம் சின்னதா இருக்குதான் உருன்னு அலைஞ்சியோ.
இப்ப என்னன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்க. காரணம் என்னன்னு எனக்கும் தெரியல. கிணத்துல இருந்து வேலையை முடிச்சு வந்து எங்க ஆத்தா வீட்டுல சோறு பொங்கி வச்சிருப்பா. அந்த அங்க போய் சாப்பிட்டுட்டு இங்க வந்து கட்டில அப்படியே நீட்டு நிமிர்ந்து அப்படியே ஒரு உறக்கம் வருது. உறக்கம் எந்த பட்ட உறக்கம் வருது, நம்மள யானு கேள்வி கேட்க ஒரு ஆள் இல்லையா, நிம்மதியை பார்த்தா படுத்து உறங்கின மாதிரி இருக்கு.
ஏல கோபால், அப்ப இவன் சின்னதா இருக்கவே அவன் சந்தோஷம் இல்லாம போச்சா? இப்ப சின்னதா போனோட ரொம்ப சந்தோஷமா இருக்க. அவளுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது விளக்கு மாத்தே சொன்ன சாத்தி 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 ஓடட்டு வரட்ட ஓடட்டா உன்னை அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்கி பார்த்தா நீ என்னடா இப்படி குறைச்சது அவளை?
நான் ஏதோ பொய்யா சொல்லுதேன், உள்ள ஏதால சொல்லுதேன், எல்லா புருஷனையும் காட்டு பாருங்க, எல்லா புருஷன் மாதிரி அப்படியே சில பொண்டாட்டி இல்லைன்னா நிம்மதியான வாழ்க்கை இந்த உலகத்துல இல்ல, அப்படியே ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படிம்பாவ. நான் கிணத்து வீட்டு வந்தா வீட்டுல எல்லாம் சும்மா இருக்க விடுவாங்க, ஏதாவது ஒண்ணு புழு புழுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அவர்கிட்ட சண்டை போட்டு பாதி நாள் கஞ்சி குடிச்சும் குடியாமே உறங்கி உறங்காம எப்பண்டா விடிய கிணத்துக்கு போலான்னு இருக்கும். அப்படி சண்டை போட்டுட்டே இருப்பா. இப்ப நம்மள யானு கேட்க ஒரு நாதி இல்ல. நம்ம பாட்டு எப்ப படுக்கணும் படுக்கிறதா, எப்ப எந்திக்கணும் எந்திக்கணும், நம்ம வேலையை எப்ப பார்க்கணும் பார்க்க வேண்டியதான்.
சரி கோபால், நீ சொல்றது ஒரு விதத்துல நல்லது மாதிரி தெரியுது. அவளும் சும்மா இருக்க மாட்டேன், என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு சண்டை இழுத்துக்கிட்டு தான் இருப்பா. சரி, இன்னும் புள்ள வந்து காப்பு கட்டி கூட்டம் வரைக்கும் நிம்மதியா உறங்கிட்டா மாதிரி புள்ள வந்தா உறங்க விடாத மாதிரி அவ வேலைய ஆரம்பிச்சிட்டா புழு புழுன்னு. அது வரைக்கும் செத்தி நாள் சந்தோஷமா இருந்துக்கா.
ஏல கோபால அந்த பிள்ளைய வளகா பண்ணி அனுப்பிட்டு தானே உன் பாட்டுக்கு இருக்கியால சந்தோஷமா இருக்கே. சந்தோஷமா அந்த பிள்ளைய ஒரு எட்டு பாத்துட்டு இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு புருஷனை பார்க்கணும் என்ன இருக்காது, ஏங்கி போய் இருக்குமா. ஒரு நாள் போய் உன் முகத்துக்கு காமிச்சிட்டு ஒரு நாள் அங்க தங்கிட்டு வா.
அங்க என்னது தங்க, அங்க தங்கறதுக்கு எங்க இடம் இருக்கா? தாத்தா பாட்டி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா அப்படி பிள்ளைகளோட இருக்கா. நம்ம போய் ஆனா ஊடையில போய் அங்கே தங்கிக்கிட்டு இருக்க. போனமா ஒரு எட்டு தலையை காமிச்சமா வந்தமா நானுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தூரம் வந்தேன். அங்கே இருந்துகிட்டு குடியும் குடுத்தனம் பண்ண இன்னும் நமக்கு நேரம் இல்லை, நமக்கு சுவாலியும் கிடையாது. இங்க ஏகப்பட்ட சுவாலிகளுக்கு எந்த சுவாலி பட்டு அங்க போய் ஆடு மாடெல்லாம் யாரு பார்க்கா? ஒரு நாள் போனமா பொண்டாட்டியை பார்த்தோமா வந்தமான்னு இருக்கணும்.
சரில, நீ போய் ஒரு எட்டு பாத்துட்டு வா. அவளை புருஷனை பாக்கணும் புருஷனை பாக்கணும் ஏக்கத்துல ஏங்கி இருப்பா. எவ்வளவு கூட ஒன்னாவே இருந்தா சண்டை போட்டு அங்கேயும் பேசி சிரிச்சிட்டு இருப்பா. அவளுக்கு நினப்பு இருக்கும்ல புருஷனை பாக்கணும்னு. நீ அவளுக்கு பிடிச்ச பழங்கள் இல்ல என்னமோ செஞ்சு எடுத்து போ, சும்மா கையை வீசிட்டு போயிடாத. என்னடா நம்ம புருஷன் நம்ம பார்க்காதானே சும்மா கையை வீசிட்டு வந்துட்டானே நினைச்சுக்கிட்டு இருப்பா. ஏதாவது வாங்கிட்டு போய் சும்மா போயிடாத.
வீட்டு சொல்லியும் கிணத்து சொல்லி பாக்கிறதுக்கு நேரம் சரியா இருக்கு. அங்க போய் எங்க தங்கிக்கிட்டு இருக்கேன். எங்க ஆத்தா 2 நாள் கழிச்சு போய் பாத்துட்டு வரும்ல அப்படின்னு இருக்கா. அதான் நானே எங்க ஆத்தாலும் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வரணும். வேற என்ன செய்ய, எங்க இடக்கு சுவாலியை போட்டு நமக்கு அங்க போய் இருக்க முடியாது. அவளை பார்க்காம இருக்க முடியல. சண்டை போட்டா அப்படிதான் சண்டை போடுதா. அவ இல்லாம இருக்க முடியல, அவ இருந்தாலும் இருக்க முடியல. என்ன செய்ய, ஒரு எட்டு போய் பாத்துட்டு வரோம்.
என்னது உங்க ஆத்தால பாக்காராளா? நம்பவே முடியலையே, அதிசயமா இருக்காங்க. ஆத்தாலும் பாக்காரா இங்க இருக்கும்போது மருமகள் அப்படிதான் குறைச்சல, அந்த வேலை செய்யல இந்த வேலை செய்யல, மேல காத்தாடி கீழே காத்தாடி போட்டு உறங்குதான். என் மகன் அங்க சங்கடப்பட அங்க சங்கடப்பட அப்படி இப்படி குறைச்சிட்டு அலைஞ்சா இப்ப அங்க கிளுடி போய் பார்க்க வரலாமா? என்னதான் இருந்தாலும் மருமகள் இல்லைன்னு போகலாம். சரி சரி பார்க்க போட்டு போட்டோம் கூட்டு போலாம் போ.
சரி கோபால, அப்ப இப்பவுமே நீ உங்க ஆத்தால ஒரு எட்டு போய் பாத்துட்டாங்க. பிறகு பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் சொல்லு, நானும் போய் என் பொண்டாட்டி பாத்துட்டு வரோம்.
என்ன காலையில உன் வீட்டுல டீ குடிச்சிட்டு அப்படி டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வருவோமா? இப்பதான் என் பொண்டாட்டி இல்லையா, என் பொண்டாட்டி இருந்தா அங்கேயா பாரு அங்கேயா பாருன்னு கேள்வி கேட்டுட்டு இருப்பா. இப்பதான் அவ இல்லையா, நம்ம போய் பைய போய் டீ குடிச்சிட்டு இருந்து கதை பேசிட்டு வடெல்லாம் சாப்பிட்டு வருவோம். வரியா நீ?
கோபாலு உனக்கு உன் பொண்டாட்டி எல்லாம் பிரசவத்துல இருக்கா, நீ என்ன கூப்பிடுற? என் பொண்டாட்டி வீட்டுல குத்துக்கலான்னு இருக்கல, அவன்கிட்ட பதில் சொல்ல முடியாது. சரி சரி வா, இருந்தாலும் போவோம், டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆயிட்டுல, போய் டீ குடிச்சிட்டு வருவோம்.
இப்ப இவெல்லாம் சின்னதாகி பயந்துதான் இருந்திருக்கா. இப்பதான் தெரியுது சின்னதா இல்லைன்னா தான் நீ இப்படி உன் பாட்டு ஜாலியா அலையுத. சின்னதா இருந்தா பயந்து பயந்து அலைய. ஏன்னா கோபால்னு கூப்பிட்டாலே என்ன பையன் பேசுங்க உள்ள சின்னதா இருக்க வெளியே சண்டைக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லுவேன். இப்ப சின்னதா இல்லைன்னா உன் இஷ்டத்துக்கு அலையுது. எங்க நாள் டீ குடிக்குது என்ன அங்க போறதுன்னு எங்க போறேன்னு உன் சௌரியத்துக்கு அலையுத. இரு இரு சின்னதா வந்தானே சொல்லுதா. நீ போனதுக்கு அப்புறம் உன் புருஷன் இப்படிலாம் அலைஞ்சானே அவன் விளக்கு மாதிரி பீய போய் ஒன்னு தெருல போட்டு அடிப்பா.
ஏன் சின்னதா இருந்தா நான் யார்ட்டும் பேசாம இருந்தா எல்லாத்தையும் பேசாத செஞ்சேன். சரி இங்க இருந்தா பிள்ளைதாச்சும் பொம்பளை வீட்டுல இருக்கால, எங்கேயும் செத்தி நேரம் நின்னு பேச முடியாது, என்னாச்சு என்னாச்சுன்னு பயந்து பயந்து பக்கம் பக்கம் வர வேண்டியதா இருக்கும். எங்க போனாலும் இப்பதான் அவன் ஆத்தா விட்டு போயிட்டால, அதான் என்ன ஒண்ணுதான் என் ஆத்தா வீட்டுல பாத்துக்கிறாவில மாதிரி என்ன இனிமே இப்ப நம்ம இஷ்டத்துக்கு சந்தோஷமா இருக்க வேண்டியதுல, பிறகு வந்த பிறகு பாத்துக்கிறது.
பொண்டாட்டி பார்த்தாதான் பயப்படுது, பொண்டாட்டி மேல அவ்வளவு பயம் இருக்குன்னு ஒத்துக்கிட மாட்டேங்க, என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கியா. பரவாயில்ல பரவாயில்ல, சின்னதாய்க்கு பயப்படுறதுக்கு ஒரு ஆள் இருக்கா. சின்னதாய்க்கு அப்ப அவ்வளவு பயம் என்ன உனக்கு?
அன்னைக்கு அப்படிதான் எனக்கும் அவளுக்கும் சண்டை வச்சு சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தா கையில கிடந்து கீரமத்துக்கு மேல எரிஞ்சுட்டா. யாரும் அப்படி எரியவள படாத இடத்துல பட்டா என்ன செய்வா? வலி எனக்குலாம் இருக்கு, அவளுக்கு என்ன அவ பாட்டு எரிஞ்சு பாட்டு வீட்டுல இருப்பா. எவன் கிணத்துல போய் வேலை செய்தான், அதான் அவட்ட எல்லாம் பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பேசணும். என்னது கையில கிடைக்கும் உடனே தூக்கி எரிஞ்சிருவா. அது மேல பட்ட என்னன்னு அந்த எண்ணம்லாம் அவளுக்கு கிடையாது. அதனால அவளை பார்த்தாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கும்.
ஏன்னா கோபால நீல ஒரு ஆம்பளையால வெளியே சொல்லாத வெத்துக்காட்டுல அப்படின்னா பொண்டாட்டி பையன் பொண்டாட்டி காசுனா நீ வெளியே பேசுற, நீ அப்ப வெளியே தான் வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா அப்ப சின்னதா ராஜ்யம் தானே. சரி உனக்கு வெக்கமா இல்ல வெளியே சொல்றதுக்கு?
எல்லா ஆம்பளையும் வீட்டுக்கு வெளியே மீசை முறுக்கிட்டு நல்லா ஆம்பளையா தான் பேசானா. அவன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தெரியும் பொண்டாட்டி ராஜ்யம் தான் நடக்காங்க. பொண்டாட்டி வீட்டை பூட்டிட்டு பொத்து பொத்துன்னு போட்டு வெளுப்பா தூக்கி வெளியே தூக்கி போட்டு தெருல இருந்து கிடப்பான். என்ன என்ன தெருல இருந்து கிடக்கா, அதான் அண்ணனுக்கு படி தட்டிட்டு அப்படிமா. ஒவ்வொரு வீட்லயும் பொண்டாட்டி ராஜ்யம் தான். இங்க வெளியே மீசையில் மண் ஓட்டாத மாதிரி பேசிக்கிட்டு அலைவா.
சரி கோபாலு, யார் வீட்டுலதான் சண்டை இல்லாம இருக்கும்? வீடுனா வாசப்படி இல்லாம இருக்கும், பொண்டாட்டினா சண்டை இல்லாம இருக்குமா? எல்லாரும் வீட்லயும் சண்டை இருக்கதான் செய்யும். அது எப்படி பொது இடத்துல சொன்னா நாளைக்கு நம்மள யார் மதிப்பா? எங்க சண்டை போட்டு நமக்கு சண்டை வளர்க்கணும். ஆமா வந்துட்டான் பொண்டாட்டி கையால அடி வாங்கிட்டாலும் இவன் சண்டை வளர்க்கான், இவன் ஒரு ஆம்பளை அப்படின்னு கேப்பா. நீ எல்லாத்தையும் வெளியே சொல்லிட்டு இருக்காது. மாடத்தி இருக்கால, மாடத்தி ஒரு ஆளே போதும், ஊர் பூரா கொட்டடிக்கிறதுக்கு. நீ வா நம்ம டீ குடிக்க போவோம்.
ஏன் என்ன ரெண்டு பேரும் பொழுதடை போற நேரத்துல இருந்து கடையை வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கேல? வியாபாரம் எல்லாம் முடிஞ்சு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டாச்சு, இப்ப வந்து எட்டி எட்டி பார்க்கல, என்ன வேணும் ரெண்டுத்துக்கும்?
கடையை பூட்டுன நேரமா ஆயிட்டு நீ அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கழுவி முடிச்சு பானையெல்லாம் கவுத்திட்டாங்க. நாங்க ரெண்டு டீ குடிச்சு ஆளுக்கு ரெண்டு வடை சாப்பிட்டு போலாம்லாம் வந்தோம். அதுக்கு முன்னாடி நீ எல்லாம் முடிச்சிட்டீங்க.
ஆமா, வியாபாரம் ஓடாத அன்னைக்கு இங்க இருந்து ஈச்சி அடிச்சிட்டு இருப்பேன். ஒரு பையன் இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்க மாட்டான். நம்ம என்னைக்கு வியாபாரம் ஆகாதுன்னு கொஞ்சமா டீ போட்டு கொஞ்சமா வடலாம் படிச்சுட்டு அன்னைக்கு வியாபாரம் முடிச்சு அன்னைக்கு தான் ஒவ்வொருத்தனா வந்து வந்து போவான். டீ இருக்கா வடை இருக்கா, டீ இருக்கா வடை இருக்கான்னு. இந்த ஆலையில நம்பி ஒரு பொழப்பு நடத்தினா நம்ம பிச்சை தான் எடுக்கணும், பிச்சை.
ஏன் மாமி நீ என்ன பட்டணத்திலேயே கடை போட்டிருக்க, வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுதுக்கு பட்டிக்காட்ட போட்டிருக்க, அப்படிதான் போவோம் வியாபாரம். ஒரு நாள் போவோம் ஒரு நாள் போவாது. அதெல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டு இருந்தா காலம் கழிக்க முடியுமா? இல்ல கடையை தான் போட முடியுமா? சரி சரி எப்படியே இருக்க வியாபாரத்தை வச்சு வாட்டுங்க. இப்ப வேணா 2 டீ 2 வடையும் தாங்களே சாப்பிட்டு போறோம்.
ஏன் மருமானம் உங்களுக்கு தான் மரணம் யாருக்கு ஒவ்வொரு வச்சுக்கிட்டா இல்ல இல்லைங்க. வியாபாரம் முடிஞ்சு இன்னைக்கு எல்லாம் குறைய குறைய தான் போட்டேன். வெயில் ரொம்ப அடிக்கனால எல்லாம் ரசனா தான் கலர் தான் அதுதான் இதுதாங்க. அந்த டீயை ஒரு பையனும் கேட்க மாட்டாங்க. அந்த உச்சி வெயில எவ்வளவு டீ குடிப்பாங்க அப்படிங்க கேட்டா. அதான் வியாபாரம் ஆக மாட்டேங்குது, கொஞ்சமா தான் டீ போட்டேன். இன்னும் 5 தான் டிஃபன் கடை எல்லாம் போடணும். அப்போ வடை தரேன். இப்போ வடை எல்லாம் ஒண்ணு இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு.